தமிழக வெற்றி கழகத்துடைய ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் இருக்கிற பாரபத்தி அப்படின்ற ஒரு ஊரில் நடக்க இருக்கு. இந்த மாநில மாநாடு அப்படின்றது வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கணும், ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கணும். இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த மாதிரி ஒரு மாநாடை நடத்தியிருக்க கூடாது அப்படின்ற லெவலுக்கு தான் இந்த மாநில மாநாடை வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு பிரம்மாண்டமான செட்டு, அது அது அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு அமைப்பில் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வெற்றி பேரணியில் தமிழா தமிழ்நாடு அப்படின்ற கருப்பொருளில் தான் வந்து இந்த மாநில மாநாடே நடக்க இருக்கு. இது வந்து மதுரை தூத்துக்குடியின் தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் இருக்கிற பாரபத்தி அப்படின்ற ஒரு இடத்துல தான் சுமார் எழுநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த திடலை வந்து அமைச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கிங்காகவே ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பை விட்டுருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த மாநில மாநாடு நடக்கிற இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னது, அதில் என்னெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பல ஏக்கர் நிலப்பரப்பில் இருந்தாலும் பார்க்கிங்க்கான கரெக்டான ஸ்பேஸ் கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே வண்டியில் வருவாங்க, அதை பார்க் பண்ணுறதுக்கான இடம் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி எந்த இடத்துலேருந்து வரவங்க எந்த வழியாக வரணும் அப்படின்ற வழித்தடங்களையும் ஒரு ரூட் மேப்பாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்க்கிங் ஒன்னில் யாரெல்லாம் நிப்பாட்டணும், பார்க்கிங் ஒன் ஏல யாரெல்லாம் நிப்பாட்டணும் அப்படின்றதை வந்து ப்ராப்பராக அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு நடத்தினாங்க. அதில் வந்து வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இல்லை அப்படின்ற ஒரு குறைபாடு இருந்துச்சு. அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பல லட்சம் வாட்டர் பாட்டில்ஸும் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருந்தா கூட எல்லா இடத்துலையும் அவங்க இருப்பிடங்கள்ல இருந்துட்டு தண்ணி குடிக்கிற மாதிரி அந்த பிளாக் பிளாக்காக வச்சுருக்காங்க. அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து பைப் லைன்ஸ் கொடுத்து வாட்டர் சப்ளையும் கொடுக்க போகிறாங்க. அந்தந்த ஒவ்வொரு பிளாக்லேயும் பிளம்பர்ஸ் ப்ளஸ் அவங்களுக்கு அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பைப் லைன் மட்டுமே எட்டாயிரத்தி ஐநூறு மீட்டர்ஸுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரெஷர் தாங்கணும் அப்படின்றதுக்காக நாலு ப்ரெஷர் பம்ப் கூட அங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலமாக இருந்தாலும் சரி, இந்த கூட்டத்தில் வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அப்படியே வந்துச்சு அப்படின்னா அதுக்கான மருத்துவ குழுவும் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இருபது மினி கிளினிக் வந்து அந்த அரங்கத்தை சுற்றி இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக கார்டியோ, ஆர்த்தோ டாக்டர்ஸும் அதுக்கான தனித்தனி கிளினிக்காக ரெண்டு ரெண்டு கிளினிக், கார்டியோக்கு ரெண்டு, ஆர்த்தோக்கு ரெண்டு அப்படின்னு நாலு கிளினிக், மொத்தமாக இருபது மினி கிளினிக் இருக்காங்க. அதே மாதிரி இதில் அறுநூறுக்கு மேற்பட்ட டாக்டர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி மெடிக்கல் அசிஸ்டன்ட்ஸும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நாற்பத்தைந்து ஆம்புலன்ஸ் இது வரைக்கும் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, தொண்டனாக இருந்தாலும் சரி, அது வந்து பொதுமக்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக டிவிகே கட்சி வந்து பயங்கரமாக உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அரங்கத்துக்குள்ளாடி நுழையிறதுக்கு ஏழு நுழைவாயில்கள் வச்சுருக்காங்க. எமர்ஜென்சி எக்ஸிட்டாக நாலனும் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மதுரையிலேருந்து மக்கள் எந்த ஒரு ஊரில் இருந்து வரணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கான பேருந்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதும் சொல்லப்படுது. மதுரையில் நடக்கிற இந்த டிவிகேவோட பிரமாண்ட ரெண்டாவது மாநில மாநாட்டுக்காக அந்த மதுரையை சுற்றி, அந்த பாரபத்தியை சுற்றி இருக்கிற ஊர்களில் இருக்கிற கல்லூரி பள்ளிகளுக்கு விடு விடுமுறையும் கொடுத்துருக்காங்க. இந்த மதுரை மாநாடை எத்தனை பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? அவங்க எல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மதுரை மாநாடை பற்றி உங்கள் கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.